ராமநாதபுரம் மாவட்டம் குண்டுக்கரைங்கிற ஊர் அந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் வந்து சுவாமிநாத சுவாமின்னு போற்றப்படுறாரு. இங்கே உள்ள விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் நின்று கொண்டிருக்க முருகர் குன்று மேலே அமர்ந்து உபதேசம் செய்கிறாரு. இதனால இந்த கோயில் சுவாமிநாத சுவாமி கோயில்னு அழைக்கப்படுது. இது இந்த சூரபதுமன் வதத்துக்கு முன்னாலேயே இந்த கோயில் தோன்றினதாக கருதப்படுது. இந்த மூலவரும் கூட 11 தலைகளும் 22 கரங்களும் கொண்டவராக விளங்குதாரு. இது போல் மூர்த்தம் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. மன்னர் சேதுபதிக்கு கனவுல வந்து சுவாமி விக்கிரகத்தை மாற்றி அமைக்க சொன்னதால் மூலவர் வந்து வேறு விக்கிரகம் மாற்றி அமைக்கப்பட்டது. இந்த மாதிரி வித்தியாசமான தரிசனத்தை நீங்கள் வேறு எங்கும் காண முடியாது. தவறாமல் நீங்கள் இந்த குண்டுக்கரை சுவாமிநாத சுவாமி கோயிலுக்கு போய் வணங்குங்க. இவர் வந்து மிக பழமையானவர். 300 ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜா பாஸ்கர சேதுபதியை தினமும் இந்த கோயிலை போய் வணங்குவார். அப்போ கனவுல வந்து சுவாமி சொன்னாராம், இந்த மூர்த்தத்தை மாற்றிட்டு வேறு மூர்த்தம் வையின்னு சொல்லி. அதே போல் இவர் செய்ததும் இல்லாமல் சுவாமிக்கு சுவாமிநாத சுவாமிங்கிற பெயரையும் பாஸ்கர சேதுபதியே வழங்கி கூப்பிட்டு இப்போது எல்லாருமே சுவாமிநாத சுவாமின்னு தான் கூப்பிடுறாங்க. உங்கள் குழந்தைகள் கல்வியில் மேம்படணும்னா நீங்கள் இந்த சுவாமிநாத சுவாமியை தேடி சென்று வணங்கலாம். ஏன்னா அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் இவர். ஏறுமகிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே என்ன இந்த திருப்புகழ் பாடல்களை எல்லாம் சொல்லி நீங்கள் துதிக்கலாம். இந்த மாதிரி 11 முகமும் 22 கரங்களும் கொண்ட முருகப்பெருமானை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் குண்டுக்கரையில் போய் தரிசிக்கலாம். இந்த அபூர்வ முருகனை வணங்கி நீங்கள் சகல அருளும் பெறலாம். தகப்பன் சுவாமியாக இவர் வழங்குறதுனால படிப்பு வராத குழந்தைகள் மேலும் படிக்க விரும்பணும்னு விருப்பம் உள்ளவங்கள்லாம் இந்த கோயிலை தேடி சென்று வணங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இப்படி அபூர்வமான மூர்த்தங்கள் எங்காவது தான் நம்ம காண முடியுது. இவர் மிக பழமையான சுவாமி. செந்தில் முருகனை மாயோன் மருகனை ஒருகை முகன் தம்பியை நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் யான். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற இந்த துதியையும் சொல்லி வணங்கினால் நீங்கள் வேண்டுனது வேண்டுனது போல் கிடைக்கும். இது போல் ஆன்மீக தகவல்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த அபூர்வ முருகன் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கார். குண்டுக்கரைங்கிற ஊரில் நீங்கள் போய் விசாரித்தாலே தெரிஞ்சிடும். தவறாமல் வணங்கி இறைவன் அருள் பெறுங்க. இந்த முருகனை வணங்கினா குழந்தைகள் கல்வியில் மேம்படுவாங்க. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் சுவாமி இவர். அதனால தான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அபூர்வ மூர்த்தத்தை வணங்குறதே நமக்கு பிறவியில் கிடைக்கிற பெரும் பேர். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு சொல்லி நீங்கள் வணங்கினாலே போதும். வேறு மந்திரங்கள்லாம் தெரியலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். இதுபோல் விஷயங்களோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.